ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்து கந்தசாமிகள் தொல்லை தாங்க முடியல. சோஷியல் மீடியாவுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டோம்னு டாக்டர் போய் பார்த்தா அவரோட ஐடி கொடுத்து ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. என்ன கொடுமை சார் இது. வீட்டு தரையில் கிருமி இருக்குன்னு டெட்டால் கம்பெனிக்காரன் சொல்கிறான். வீட்டு சுவரில் கிருமி இருக்குன்னு ஏஷியன் பெயிண்ட் கம்பெனிக்காரன் சொல்கிறான். பாத்திரத்தில் கிருமி இருக்குன்னு டிஷ்வாஷ் பார்க்காரன் சொல்கிறான். துணியில் கிருமி இருக்குன்னு சர்ஃப் எக்ஸல்காரன் சொல்கிறான். பல்லில் கிருமி இருக்குன்னு கோல்கேட்காரன் சொல்கிறான். உடம்புல கிருமி இருக்குன்னு ஹமாம் சோப்காரன் சொல்கிறான். ஆக கடவுள் இருக்காரோ இல்லையோ, தூணிலும் துரும்பிலும் கிருமி தான் இருக்கு. என்ன கொடுமை சார் இது. நம்மளை சுற்றி எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கு, ஆனால் உண்மை வேற ஒன்றா இருக்கு. என்ன பண்ணுறது? சரி வாங்க, இதை பற்றி நகைச்சுவையாக சொல்லும் இன்றைய குட்டி கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் காலை தேனாம்பேட்டை சாலையோர டீ கடையில் ஒரு 7-8 டாக்டர்கள் கொண்ட மருத்துவ குழு டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த தேனாம்பேட்டை சிக்னலில் ஒரு மனுஷன் நொண்டி நொண்டி கஷ்டப்பட்டு கிராஸ் பண்ணி நடந்து டீ கடையை நோக்கி வந்தார். முதல் டாக்டர் சொல்கிறாரு, அவருக்கு இடது முழங்கால் மூட்டு வலி இருக்கு போல அப்படின்னு. ரெண்டாவது டாக்டர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பாக அவருக்கு தசை வலி மற்றும் தசை சுருக்கம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்கிறார். மூன்றாவது டாக்டர் என்ன சொல்கிறாரு, கணுக்காலில் மட்டும் பாதிப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறார். நாலாவது டாக்டர் என்ன சொல்கிறாரு, அவர் முழங்கால கூட மேலுக்கு தூக்க முடியல, உடல்நல குறைபாடாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஐந்தாவது டாக்டர் என்ன சொல்றாரு, இல்லப்பா கொஞ்சம் நல்லா பாருங்க, அவருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்படி ஆன மாதிரி தோணுது அப்படின்னு சொல்றார். நடந்து வந்த அந்த மனுஷன் டீ கடைக்காரர்கிட்ட, ஐயா இங்க செருப்பு தைக்கிற ஒரு கடை எங்கேயா இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இன்றைய காலகட்டத்துல திடீர் நிபுணர்கள் சமூக ஊடகங்கள் அல்ல, டிவியில மொபைல்ல சிறிய விஷயங்கள்ல கூட மிகைப்படுத்தி பெரிதாக காட்டி பல கருத்துக்கள் சொல்ற மாதிரி தான் இருக்கு. உண்மை காரணம் சாதாரணமாக தான் இருக்கும். அதை ஊதி பெரிதாக்கி நம்மளை பயம்புறுத்தி தேவையற்ற குழப்பத்தை உருவாக்குறது தான் இவங்களுடைய வேலை. 24 மணி நேரமும் முக்கிய செய்திகள், தலைப்புச் செய்திகள் நமக்கு எதுக்கு? கண்டென்ட் கிரியேட்டர் அதிகபட்ச பார்வையாளர்களை ஈர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. பரபரப்பான தலைப்புகள் அவங்களுக்கு தேவைப்படுது. நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. என்ன பார்த்தோம், எதுக்கு பார்த்தோம், எதுவுமே புரியாது. கடைசியில் நம்ம பார்க்குறது எல்லாமே தேவையில்லாததாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, டிசைன் அப்படி. நம்ம எல்லாருமே ஸ்டேட்டஸ் பைத்தியமாக இருக்கும். ஒருத்தவங்க ஸ்டேட்டஸ் பின்னாடி யாரோ ஒருவருக்கான ரகசிய செய்தியும் இருக்கும். உண்மைதானே? யாரோ ஒருவர் மேலே இருக்கிற கோபத்தை, அன்பை, வெறுப்பை எல்லாத்தையுமே அந்த ஸ்டேட்டஸில் காமிக்கிறாங்க. அது எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் போடுறாங்க அப்படின்னு அடிக்கடி போய் செக் பண்ணியும் பார்க்குறோம். அதில் அப்படி ஒரு சந்தோஷம் நமக்கு. பிறர் மதிப்பை பெற எப்போது நீ ஆசைப்படுகிறாயோ அப்போதிலிருந்து தான் நீ உன் மதிப்பை இழக்க ஆரம்பிக்கிறாய். நம்மளை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சாலே நம்மளோட நிம்மதி போயிடும். நம்ம சொல்கிற எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற கட்டாயமும் இல்லை. அவங்க புரிதல் அவங்களுக்கு, நம்மளுடைய புரிதல் நமக்கு. படைத்தவனே பாடங்கள் புகட்டினாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போகிறது கிடையாது. இங்கே யாருக்கும் உங்கள் அட்வைஸ் தேவையில்லை. புரிந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லணுன்ற அவசியம் கூட இல்லை. புரியாதவங்களுக்கு சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை. எதுக்காகவும் உங்கள் மன நிம்மதியை இழந்துடாதீங்க. எப்பவும் பாசிட்டிவாக இருங்க. நெகட்டிவ் எண்ணங்களை உங்களை காயப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு அதை தூக்கி போட்டுட்டு போயிடுங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் யோகா, தியானம் பயிற்சி செய்யுங்க. நம்மளை ஏமாற்றுபவர், மதிக்காதவர், தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவர், அவதூறாக விமர்சனம் செய்பவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், அவர்களிடமிருந்து விலகியே இருங்க. அதுதான் நமக்கு நல்லது. எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க. ஆனால் யார்கிட்டையும் அன்பை திருப்பி எதிர்பார்க்காதீங்க. காலம் பெரியது, வாழ்க்கை சிறியது. வாழும் வரை அனைவரிடமும் அன்பாக இருந்துட்டு போவோம். நட்பாகவும் பாசமாகவும் இருந்துட்டு போவோம். அன்பு தாங்க எல்லாம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.